அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலைவிதி. சிம்ம ராசியை சேர்ந்த பெண்கள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அப்படி சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி சிம்ம ராசி என்பது ஐந்தாவது ராசியாகும். இந்த சிம்ம ராசியில் மகம் 4 பாதங்கள், பூரம் 4 பாதங்கள், உத்திரம் முதல் பாதம் ஆக இந்த 9 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் ஆவார்கள். சிங்கத்தை போன்ற கற்றை முடியை உடையவர்கள், சோம்பேறியான வெளி தோற்றமும் நிமிர்ந்த நன்னடையும் உடையவர்கள், பெண்களின் நளினத்தையும் ஆண்களின் வீரத்தையும் கலந்த குணத்தை உடையவர்கள். சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தமக்கு ஆபத்து என்றால் பாய்ந்து தாக்க தயங்க மாட்டார்கள். இவர்கள் அதிகார தோரணையும் பெருமிதமும் மற்றவர்கள் மதிக்கத்தக்க தோற்றமும் உடையவர்கள். பெரும் கூட்டத்திலும் தானே முக்கியஸ்தராக இருக்க விரும்பக்கூடியவர்கள். இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்கள் கருமையான கருஞ்சிவப்பான கூந்தலும் ஆழ்ந்த செம்மையான கண்களையும் பெரும்பாலும் பெற்றிருப்பார்கள். இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்கள் அதிகாரம் கலந்த பெருமையும் விளையாட்டுத்தனமும் கலந்த மனோபாவமும் உடையவர்கள். இவர்கள் கூட்டாக சேர்ந்து கலகலப்பாகவும் எதுவும் செய்யாமல் தனியாகவும் இருக்கும் இரு வேறுபட்ட நிலையில் வாழ்வார்கள். இரட்டையும் சோம்பலான சூழ்நிலையும் இருப்பார்கள். மிகவும் வெளிப்படையானவர்கள். ஆனால் சில நேரங்களில் அப்படி இல்லாதது போல் நடிப்பார்கள். நண்பர்களையும் குடும்ப உறவினர்களையும் வாழ எண்ணக்கூடியவர்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தில் கர்ஜிப்பார்கள். வயதானதால் சற்று அமைதி அடைந்தாலும் என்றும் தலை குனிய மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை எவருக்கும் இலவசமான ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கி தனது மேன்மையை நிலைநாட்டக்கூடியவர்கள். சொல்லி தருவது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே பலர் ஆசிரியர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் மனோதத்துவ மருத்துவராகவும் இருப்பார்கள். எதையும் அறிவுபூர்வமாக அலசி ஆராய்ந்து மற்றவர்கள் குழப்பங்களை தெளிவாக்கும் வல்லமை படைத்தவர்கள். ஆனால் அதே தெளிவோடு தன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க இயலாதவர்கள். நேர்மையாக மற்றவர்களை ஆளும் திறமைகளை பெற்றிருந்தாலும் எதிலும் மனதளவில் உடைந்து போகக்கூடிய தன்மையுள்ளவர்கள். இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவரது ஞானத்தையும் தாராள மனதையும் மதிக்காமல் போனால் ஆழமாக பாதிக்கப்படுவார்கள். இவரை புகழ்ந்து பேசினால் மகிழ்வார்கள். தான் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தை இவரிடம் இருந்து எடுக்க இயலாது. மிகுந்த புத்திசாலித்தனமானவர்கள். தன் புக்தியை முட்டாள்தனமாக வீணாக்க மாட்டார்கள். தனது நாடகத்தனமான அதிகார தோரணையை கைவிடும் போது இவருடைய ஆணைகள் அதிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக அமையும். இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாராட்டுவதை தாராளமாகவும் வெளிப்படையாகவும் செய்யக்கூடியவர்கள். இவர் சொல்வதை செய்பவர்கள். அதே போல் இந்த சிம்மராசிக்காரர்கள் விருந்தோம்பல் செய்வதில் மிகுந்த திறமைசாலிகள். காதலில் சிக்காத சிம்மராசிக்காரர்கள் மிகவும் அபூர்வம். இவர்களின் பெருமை பேசும் குணம் பல காதல்களையும் திருமணங்களையும் முறிப்பது சாதாரணமாக காணப்படுவதாகும். எனினும் தோல்வியை பெருந்தன்மையுடன் மனோதைரியத்துடன் ஏற்றுக்கொள்வது இவரது இயல்பு. இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மற்றவரை சேர்ந்து சார்ந்து இருக்க மாட்டார்கள். இவர்கள் கதியற்றோருக்கும் திக்கற்றோர்களுக்கும் உதவி செய்வதை தன் கடமையாக கொள்வதில் பெருமை அடைவார்கள். அடிக்கடி பண கஷ்டத்தில் வீழ்ந்தாலும் மற்றவரின் பண உதவியை தவிர்த்து விடுவார்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் எதிலும் முதல் தரமும் சொகுசானதையுமே மிகவும் விரும்புவார்கள். சந்தோஷமாக இருப்பதற்கு அளவுக்கு அதிகமாக செலவு செய்வார்கள். இவர்களுக்கு கூடுதல் காய்ச்சல் வரும். திடீரென தோன்றும் பல தீவிர நோய்களுக்கு ஆளாவார்கள். ஆனால் நாள்பட்ட நோய்கள் இருக்காது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அடிக்கடி பண கஷ்டத்தில் வீழ்ந்தாலும் மற்றவரின் பண உதவியை தவிர்த்து விடுவார்கள். எதிலும் முதல் தரமும் சொகுசானதையுமே மிகவும் விரும்புவார்கள். சந்தோஷமாக இருப்பதற்கு அளவுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இவர்களுக்கு கூடுதல் காய்ச்சல் வரும். திடீரென தோன்றும் பல தீவிர நோய்களுக்கு ஆளாவார்கள். ஆனால் நாள்பட்ட நோய்கள் இருக்காது. முதுகு தண்டுவடம் மற்றும் தோள்களில் அடிக்கடி வலி ஏற்படும். கால் மூட்டுகளில் அடிபடலாம். தொண்டை, பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் ஜனன உறுப்பு சம்பந்தப்பட்ட நோய்களும் ஏற்படலாம். இவை உடல் நலத்தை பற்றிய விழிப்புணர்வு அக்கறை இல்லாததால் வருவதாகும். இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எதிலும் அதிகம் கவனம் செலுத்தாது சோம்பேறிகளாகவும் அல்லது சிறு சிறு விஷயங்களையும் கவனிக்கும் குணமுடையவர்களாகவும் இருக்கலாம். தனது இயல்பில் இருந்து மாறாதவர்கள். ஆனால் மற்றவர்களை மாற்றும் வலிமை கொண்டவர்கள். மிகவும் வெறித்தனமான வலிமையை வெளிப்படுத்துபவராகவும் பூனை போன்ற சோம்பேறியாகவும் இரு வேறுபட்ட குணங்களை கொண்டிருப்பார்கள். வேலை செய்தால் வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். ஓய்வெடுத்தால் ஓய்விலேயே இருப்பார்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவசரமாக செய்து முடிக்க வேண்டிய மிக முக்கிய பொறுப்பு அவரிடம் வந்தால் தட்டி கழிக்காமல் உதவி செய்வார்கள். இவர் மிகுந்த நாணயமானவர். இவர் தங்கத்தை போல சுத்தமான இருதயம் கொண்டவர். இந்த ராசிக்காரர்களுக்கு உலோகம் தங்கம். ஆகவே இவர்கள் தங்கத்திற்கு ஒப்பானவராக மாசுமறு இல்லாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகள் இவர்கள் கவர்ச்சிகரமான தோற்றத்துடனும் கம்பீரமான அணைப்புடனும் எதையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்கும் மனோபலத்துடன் இருப்பார்கள். இவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல நண்பராகவே இருப்பார்கள். இவர் எதன் மேலும் உணர்ச்சி பூர்வமான ஈர்ப்பு தொடர்பும் கொண்டவராவார். தான் இருக்கும் இடத்தில் தானே தலைவியாக இருப்பார்கள். சிம்மத்தில் பிறந்த பெண் தன்னிடம் மண்டியிடும் வேண்டும் என்று நினைக்கும் எந்த ஒரு ஆணும் வெற்றி காண முடியாது. சிம்மராசி பெண் என்பது எல்லோருக்கும் கிடைக்காத விலையுயர்ந்த ஆடம்பர பொருள் போன்றவர் ஆவர். அமைதியும் நளினமும் கொண்ட ஏரி போன்று பண்போடு இருப்பது பலம் தரும் என்பதை தெரிந்து கொண்டு அவ்வாறு இருப்பார்கள். இந்த சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகள் காதலிப்பவர்கள் முதலில் பரிசுகளோடும் பின்னர் நாகரிகமான சுய சிந்தனையில் தோன்றிய வழிகளை தன் கையாள வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள். கீர்த்தரமான வார்த்தைகளும் கொச்சை பேச்சும் இவரை பனிக்கட்டியாக இருக வைக்கும்.
ஆண்கள் பலமற்றவராக இருந்தால் இவரை காதலிக்கவே மாட்டார்கள். மனதளவில் அவர் பலம் குறைந்த பெண்பால் என்ற எண்ணம் கொண்டிருக்க மாட்டார்கள். இந்த சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகள் இவர்கள் விளையாட்டுகளில் ஆர்வம் உடையவராக இருந்தாலும் காதலருடன் சினிமா கேளிக்கைகள் என்று போகவே விரும்புவார்கள். சுகாதாரமற்ற சாதாரண சூழல் இவர்களுக்கு பிடிக்காது. ஏழ்மை இவரை துயரத்தில் ஆழ்த்தி உடலை பலவீனமாக்கிவிடும். இந்த சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை மதிக்காமல் திமிர்த்தனமாக இருக்கும் குணம் அரிதாக தலை காட்டும். திக்கற்றோருக்கும் ஏழைகளுக்கும் குழந்தைகளுக்கும் இவர் அன்பும் அனைத்தும் கொள்ளும் குணம் கொண்ட தாயாகவே இருப்பார்கள். மிகுந்த புத்திசாலித்தனமும் பலமும் ஒன்றை செய்து முடிக்கும் திறனும் கொண்டவராக இருந்தாலும் பெண்மணியின் மேன்மை மாறாதவராக இருப்பார்கள். நான்கு சுவர்களுக்கிடையே இவரை அடைத்து வைப்பது இவரது திறன்களை முடுக்குவதாகும். தனக்கென ஏதாவது ஒரு தொழில் செய்யும் திறன் உள்ளவராவார்கள். இந்த சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறந்த மனைவியாக இருப்பார்கள். தான் எடுக்கும் முயற்சிகளில் பலனை கண்டு பிறர் தன்னை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். மிகச் சிறந்த விருந்தோம்பல் குணம் உள்ளவர்கள். ஒரு தாயாக பாசத்தை பொழிவார்கள். குழந்தைகள் செய்யும் தவறுகளை கண்டுபிடிக்கும் திறன் குறைவு எனினும் அவர்களுடைய தவறுகளை கண்டால் கண்டித்து திருத்தும் குணம் கொண்டவர்கள். தான் வேலைக்கு சென்று உழைத்தாலும் குழந்தைகளுக்கு தாய் பாசத்தையும் அக்கறையும் நிறைவாகவே பொழிவார்கள். சுயமரியாதை என்று வந்துவிட்டால் எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். சிம்மராசி பெண்களுக்கு உரிய மரியாதையை முக்கியத்துவத்தையும் கொடுக்க மாட்டார்கள். சிம்ம ராசியில் பெண்களுக்கு உரிய மரியாதையும் முக்கியத்துவத்தையும் அளித்தால் இனிய வாழ்க்கை நிச்சயம் அமையும். அது மட்டுமில்லாமல் இந்த சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சிறப்புகளை சொல்லியும் எடுத்துக்காட்டியும் தான் மிகவும் பாராட்டப்பட வேண்டியவர் என்பதை உணர்த்தும் குணம் உள்ளவர் ஆவார்கள். தான் மற்றவர்களை காட்டிலும் மேம்பட்டவர் என்பதை எப்பொழுதும் நிலைநாட்டுவார்கள். தாங்கள் கீழாகவே மதிக்கப்படுகிறோம், உரிய மரியாதை இல்லை என்ற உணர்வை பெற்றால் கொதித்து எழக்கூடியவர்கள்.